ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Muruga's Kitchen and Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கக்கூடிய ஹோம் ஜுவல்ஸ்ல தான் இருக்கோம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குட்ஷெட் ரோட்ல. வீடியோட ஸ்டார்டிங்ல எக்ஸாக்ட் ரூட் அண்ட் லொகேஷன் கொடுத்துருக்கேன். நம்ம ஃபோரஸ் இன்டீரியர் பத்தி நம்ம சேனல் ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். மதுரையில இருக்கக்கூடிய one of the best interior Forest Interior அவங்களோடது தான் இந்த ஹோம் ஜுவல்ஸும். அவங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க வீடை வந்து மாளிகையா உங்க பட்ஜெட்ல மாத்திட்டு அப்படியே இங்க இருக்கக்கூடிய அலங்கார பொருட்களும் உங்க வீட்டுல நீங்க அலங்காரம் பண்ணலாம். அந்த அளவுக்கு யூனிக் அண்ட் கிரியேட்டிவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த ஹோம் ஜுவல்ஸ் பத்தி part one and part two வந்து நியூ ஷாப் ஓபன் பண்ண உடனே நம்ம போட்டிருக்கோம். யாரும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் இன்ட்ரெஸ்டிங் vlog. நம்ம சேனல் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோரஸ் இன்டீரியருக்கும் வந்திருக்கீங்க, இங்கேயும் வந்திருக்கீங்க. First of all thank you to all. So உங்களோட சப்போர்ட் என்னைக்குமே எனக்கு தேவை. நம்ம சீக்கிரமா ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். வாங்க இப்போ டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம்.
வள்ளி வர போறா, துள்ளி வர போறா.
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை பெரியார் பேருந்து நிலையம் வழியாக நம்ம வந்து குட்ஷெட் ரோடு போக போகிறோம். ஸோ ஃபோரஸ் இன்டீரியர் எப்படி போயிருக்கோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஃப்ளைஓவரில் வந்தோன்னே லெஃப்ட் ஹேண்ட் சைட் டர்ன் பண்ணிங்கன்னா railway junction. So railway junction தாண்டினோடனே உங்களுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே ராயல் கோர்ட் இருக்கும். ராயல் கோர்ட் தாண்டினோடனே மீனாட்சி பஸார் இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதான் goods shed road. But Meenakshi Bazaar கிட்ட ஒரு you turn இருக்கும். இந்த யூ டர்னில் கட் பண்ணி தான் உங்களால் வர முடியும்.
எங்கே you turn பண்ணி ஃபர்ஸ்ட் லெஃப்ட் கட் பண்ணிக்கோங்க. அங்கே ரைட்லேயே Forest Interior and Home Jewels இருக்குது. வாங்க கடைக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கக்கூடியது இந்த மாதிரி டெக்கோர் பீஸ் மேனிக்யூன் மாதிரி இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து செவன் நைன்ட்டி ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பொண்ணு வந்து கணத்துல கை வச்சிருக்க மாதிரி ரொம்ப க்யூட்டாக பிளாக் அண்ட் கோல்டன் காம்பினேஷன்ல இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ப்ரைஸ் சொன்னா நம்பவே மாட்டீங்க. செவன் ஹண்ட்ரட்குள்ளேயே வந்துருது. ஸோ இதெல்லாம் ரொம்ப யூனிக் பீஸ். இது அதுலேயே மார்பிள்ல ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு சப்போஸ் இதுல ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்கோர் கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அதாவது இதெல்லாமே ரொம்ப வந்து எலைட் லுக் கொடுக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிங்கான் டைப்ல இருக்கக்கூடியது, செராமிக் கோட்டடு. ஸோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா மூவிங் இவங்க கிட்ட. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். Unique collections ரொம்ப அழகா இருக்கு பார்த்தீங்களா. இதுலேயே ஒயிட் கலரும் இருக்கு. இப்போ இது இல்லாமல் மேனிக்யூன்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் பிளேயர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ இங்கே ஃபுட்பால் இதெல்லாமே கூட இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு செட் பார்த்தலாம். இந்த ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப க்யூட்டா இருக்கு. ஸோ ஒரு டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே இந்த மாதிரி ஃபுல் செட்டு உங்களுக்கு கிடைக்குது.
அழகா யோகா பண்றது. யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யோகா ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்கணும்னா கண்டிப்பா இது கொடுக்கலாம். ரொம்ப க்யூட்டான ஒரு மேனிக்யூன் டால். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இது நம்ம லாஸ்ட் வீடியோலேயே ஷோ பண்ணியிருப்போம். ரொம்ப ஒரு Unique ஆன பீஸ். இதுவுமே உங்களுக்கு யோகா ரிலேட்டடான அந்த மாதிரி தீம்ல உள்ளது தான். ஸோ இதுவும் அதுலேயே பிளாக் மெட்டல்ல. ஸோ எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸ். இதுவும் ரொம்ப க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஒரு உலக உருண்டை மேலே ஒருத்தர் உட்காந்துருக்க மாதிரி. எனக்கு பர்சனலாக பிளே, நான் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கனால எனக்கு இது பிடிச்சிருந்தது. பேஸ்கெட் பால் கேட்டிருக்கேன், சப்போஸ் அது வந்ததுன்னா நான் வாங்கிட்டு சொல்கிறேன். இது ஆக்சுவலாக ஃபுட்பாலு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட் வந்து இதில் இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இன்னும் வந்து ஆக்சுவலாக உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ் வந்து ரொம்ப Unique ஆக ரொம்ப கம்மியான ரேட்லேருந்து பட்ஜெட் வரைக்குமே உங்களுக்கு வாங்கலாம். ஸோ இன்னும் ஹை ப்ரைஸில் வேணும்னு எலைட்டாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி இருக்க மாதிரி ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ப்ரைஸ் வந்து கேட்டிங்கன்னா நம்பவே மாட்டீங்க, ரொம்ப கம்மி, தௌசண்ட்குள்ளே தான் வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பூனைக்குட்டி இருக்க மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இங்கே அழகாக ஃப்ளவர்ஸ் போட்டு வச்சுக்கலாம், சூப்பராக. இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்ஸ் கூட இருக்குது. இது ஃபிஷ்ஷு. இது மாதிரி நார்மலாக வந்து ரொம்ப அழகாக நிறைய பேர் ஒயிட் லைக் பண்ணுவீங்க. ஸோ ஒயிட் பிளாக் அந்த மாதிரி கலர்ஸில் கூட அவைலபிள் இருக்குது.
இங்கே நீங்கள் பார்க்குற எல்லாமே ரொம்ப Unique ஆன கலெக்ஷன்ஸ். புத்தா ஸ்டாச்சூஸ் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். பீஸ், காம், அந்த ஒரு சைலன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நம்ம புத்தா ஸ்டாச்சு வச்சுருப்போம். ஸோ நீங்கள் கார்டன்லாம் வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப அழகாக இந்த ஸ்டாச்சூஸ்லாம் வைக்கலாம். ஸோ சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லா சைஸஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு மதுரையில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபோர் எஸ் இன்டீரியர் வரலாம். இங்கே one stop solution for all your decorative items. உங்களுக்கான நீடு எல்லாமே இங்கே சாட்டிஸ்ஃபைட் ஆகிடும். இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ் மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட வால் ஹேங்கிங்ஸ் கூட நிறைய இருக்குது. ஸோ உங்கள் வீட்டை எப்படி பார்த்து பார்த்து கட்டுவீங்களோ அதில் வைக்கக்கூடிய பொருட்களும் பார்த்து பார்த்து கண்டிப்பாக வைப்பீங்க. அந்த மாதிரி இன்டீரியரும் இங்கேயே பண்ணிவிட்டு இன்டீரியர் முடித்த உடனே அந்த இன்டீரியருக்கு ஆப்டாக இருக்க மாதிரி பொருட்களும் நீங்கள் இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். இங்கே உங்களுக்கு புத்தா ஸ்டாச்சூஸ்லேயே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கலர்ஸாக இருக்கட்டும். நான் ஆல்ரெடி இந்த திங்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இவங்களோட ஷாப் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து புத்தா ஸ்டாச்சூஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான டெக்கோர் கலெக்ஷன்ஸும் இருக்கும்.
இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிராஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பிராஸ்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வாத்தியங்கள் வாசிக்கிற மாதிரி இருக்கக்கூடியதுல இருந்து இந்த மாதிரி விருட்சம்லாம் தனியாக கேட்டிங்கனாலே ஹெவி வெயிட்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க கிட்ட வந்து இதுல வந்து இந்த மீனாக்காரி ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒர்க் வந்து நிறைய நிறைவா இருக்கக்கூடியது. இதெல்லாம் பிராஸ் மட்டும் இல்லாமல் அதில் நிறைய ஸ்டோன்ஸ் வந்து வச்ச மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாமே நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் ஷாட்ல காட்டுறேன் பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து இதெல்லாமே ரேஞ்ச் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். லைக் இதோட ப்ரைஸ் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பிராஸ்க்கு இந்த ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு லைக் எப்படி சொல்கிறது, கிரகப்பிரவேசம் அந்த மாதிரி போகிறீங்கன்னா இந்த மாதிரி க்யூட்டான யூனிக்கான செட் எல்லாமே நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். ஸோ விநாயகர், புத்தர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராதை கிருஷ்ணன், ஸோ நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற பிராஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், ரொம்ப யூனிக்கான பீசஸாக இருக்கும். நார்மலாக இருக்க பிராஸ் கலெக்ஷன்ஸ் இல்லாமல் அந்த மீனாக்காரி ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒர்க் வந்து நிறைவாக இருக்கும். ஸோ ஹெவி வெயிட்டில் ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக டான்ஸிங் டால்ஸு, அப்புறம் சாமி உருவங்கள், அப்புறம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்ன்னு இங்கே எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் ஸ்டீல்ஸில் கூட இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், காமதேனு, ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க வச்சுருப்பாங்க. ஸோ பிராஸ் மட்டும் இல்லாமல் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத எதிர்பார்த்துட்டு இருந்த எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட இருக்குது. எக்ஸ்க்ளூசிவாக இந்த பிராஸ் ஐட்டமெல்லாம் உங்களுக்கு மதுரையில் இவ்வளோ பிரம்மாண்டமாக எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இவங்க வந்து இதெல்லாமே ஷோகேஸ்க்கு டெமோ பீசஸாக வச்சுருக்காங்க. நீங்கள் இது வாங்கிக்கலாம். இது இல்லாமல் நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் வீக்லி ஒன்ஸ் வேறு வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாமே ஸ்டீலில். ஸோ இது வந்து ரொம்ப அழகான ஒரு போட் செட்டு. யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கிரகப்பிரவேசத்துக்கெல்லாம் கிஃப்ட் பண்ண ஒரு பக்காவான பீசஸ்னு சொல்லணும். உங்கள் வீட்டை பார்த்து பார்த்து கட்டிட்டு இந்த பொருளை எங்கே வைக்கலாம், இந்த பொருளை எங்கே வைக்கலாம் நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். எல்லாமே அவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இவங்களுக்குன்னு தனியாக யூடியூப் சேனல், இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களோட என்கொயரி நம்பர் டிஸ்பிளேல தரேன், டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே ஸ்டீல்ஸில் ஆனது. ரொம்ப அழகாக சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு பிபி அந்த இது செட்டு. மேலே இருக்கிறது பாருங்கள், அந்த அந்த ஃபங்க்ஷனில் இருக்கக்கூடிய மேளம் வாசிக்கிறவங்க பொண்ணும் பையனும் உட்காந்துருக்க மாதிரி, அடுத்து கோலாட்டம் ஆடுற மாதிரி, அதுக்கப்புறம் ஃபுட் சர்வ் பண்ணுற மாதிரி, ஸோ குழந்தை பின்னாடி வச்சுட்டு ஃபுட் சர்வ் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும் இந்த மேனிக்வின்ஸ் எல்லாமே. இது இல்லாமல் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறதும் ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், டெக்கோர் கலெக்ஷன்ஸாகவும் நீங்கள் வைக்கலாம். ஒரு கிஃப்டிங் பர்பஸ்க்கு யாருக்காவது கொடுக்குறதுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்பீங்க ஏன் ப்ரைஸ் சொல்லன்னு. நிறைய பேர் ப்ரைஸ் சொன்னால் சரியாகவே வீடியோவை பார்க்காம இவ்வளோ அதிகமாக இருக்குது, இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. நீங்கள் அங்கே போய் நேரில் அந்த பொருளை தொட்டு பார்த்தா தான் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விலை இருக்குது. ஸோ அந்த பொருளுக்கான விலை இந்த கடையில் நிஜமாவே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை கீழே பதிவு பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் மாற்றிக்கிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் போஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஷாப்லேருந்து பர்டிகுலராக எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே செராமிக் செட்ஸு ரொம்ப அழகாக இருந்தது. டெக்கோர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே ரொம்ப ரொம்ப யூனிக் அண்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
இதெல்லாமே குட்டி குட்டி ஃபவுண்டைன் மாதிரி, வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அழகாக இருக்கும். ஸோ இது எல்லாமே யூனிக் டெக்கோர் கலெக்ஷன்ஸ். இங்கே வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான சைஸஸில் இருக்குது. சின்ன சைஸ், பெரிய சைஸு, மெகா சைஸில் கூட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த பொருட்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். மதுரை சரௌண்டிங்ஸில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இந்த ஷாப்க்கு விசிட் பண்ணுங்கள். ஸோ இவங்களோட கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருமாள். இந்த பெருமாள் நிறைய ஷாப்ஸில் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்போம். இதில் ஸ்டோன்ஸ் வச்சு வேணும்னாலும் இவங்க வச்சு தருவாங்க. ஃப்ளவர் வாஸும் இவங்கக்கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ளவர்ஸ் கூட சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இவங்க வந்து உங்களுக்கு டிஸ்பிளேக்காக வச்சுருக்காங்க. நீங்கள் இதுலேருந்தும் செலக்ட் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் இவங்க குடோன்ஸ்லையுமே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் மேனிக்வீனில் வந்து ஒரு ஃப்ளவர் வாஷ் இருக்க மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். ஸோ இவங்கக்கிட்ட சிம்பிளான பாட்டு ஒரு சின்ன ரேஞ்ச்லேருந்து ஒரு பெரிய பட்ஜெட் வரைக்குமே உங்களால் வாங்க முடியும். இந்த பாட்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு golden and white colour, blue colour. So இந்த தீம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பற்றின டீட்டெயில் வீடியோஸ்லாம் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்கக்கிட்ட ஜென்ரலாக இப்போ நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துருந்தது, அதனால தான் இந்த வீடியோ நியூவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து மத்தளம் வாசிக்கிற மாதிரி ஒரு கான்செப்டோடு தான் இங்கே இருக்க பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இது மியூரல் ஆர்ட்ஸ். மியூரல் ஆர்ட்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். டெக்கோர் கலெக்ஷன்ஸில் இதுவும் ஒரு பெரிய இடம் வகிச்சிட்ருக்கு. ஸோ ரொம்ப அழகான மியூரல் ஆர்ட்ஸ் கூட இவங்க கிட்ட இருக்குது. இது இல்லாமல் தஞ்சை ஓவியங்கள், நம்ம தமிழரோட பெருமையை அழகாக வந்து ஓவியத்தில் வெளிப்படுத்துகிற தஞ்சை ஓவியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் படங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச எந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், இவங்க தஞ்சை ஓவியங்களில் ரொம்ப அழகாக வெளிப்படுத்துவாங்க. தஞ்சை ஓவியங்கள் இவங்க தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதனால உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் இவங்களால கொடுக்க முடியும். ஃப்ரேம்ஸும் சரி, யூனிக்கான கலெக்ஷன்ஸும் சரி, நீங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணி இந்த தஞ்சை ஓவியங்களை வாங்கிக்கலாம். தஞ்சை ஓவியங்களில் பெரிய பெரிய பிரம்மாண்டமான சாமி சிலைகள் கூட, அதாவது சாமி வடிவங்கள் கூட பெயிண்டிங் தாண்டி அந்த ஸ்டீல்ஸ் எல்லாம் வச்சு அதில் வந்து கோட் பண்ணி ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பிராஸில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் விநாயகரை உள்ளே வந்து அழகாக செதுக்குன மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரேம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. பெருமாள் ரொம்ப அழகாக அவங்க மனைவியோட இருக்கிற கோலமும், அதுக்கப்புறம் கிருஷ்ணர் ராதையோட இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி அழகான ஓவியங்கள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம மதுரை குட்ஷெட் ரோடில் இருக்கக்கூடிய ஹோம் ஜுவல்ஸை விசிட் பண்ணுங்கள். இந்த பெருமாள் பார்த்தீங்க அப்படின்னா நகைக்கடை, ஃபினான்ஸ் ஆஃபீஸ்லலாம் கண்டிப்பாக ஒரு தடவையாவது பார்த்துருப்பீங்க. ஸோ நான் முதல்ல சொன்ன இந்த பெருமாள் பார்த்தீங்க அப்படின்னா இவரை ஸ்டோன்ஸ் வேணும் வச்சு தரணும் அப்படின்னாலும் வச்சு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கக்கூடிய கோல்டன் கலர் பெருமாளாவும் நீங்கள் வாங்கிக்கலாம். கிருஷ்ணர் பார்த்தீங்க அப்படின்னா புல்லாங்குழல் வச்சுட்டு அழகாக பிராஸ் ஸ்டாச்சுவாக நின்ற கோலத்தில் இருப்பார். அப்படி புத்தர் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் ஸ்டூலில் இருப்பார். இங்கே இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி அழகான டெக்கரேட்டிவ் ஸ்டூல்ஸ் கூட நீங்கள் இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ இந்த Unique ஆன கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ளவர் வாஷ் வைக்க அந்த ஃப்ளவர் இது இருக்கிற பாட்டு, அதுக்கான ஸ்டாண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அயனில் ரொம்ப சூப்பராக வச்சுருப்பாங்க. அதில் Unique கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி வாலில் வந்து நம்ம ஸ்டெப்ஸ் கிட்ட ஏறும் போதையோ இல்லை பெட்ரூம்லையோ அந்த மாதிரி, அப்புறம் வந்து ஒரு கிச்சன் ஏரியாலையோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹால்லையோ மாட்டக்கூடிய Unique ஆன wall decor, wall hanging collections எல்லாமே இவங்கக்கிட்ட Unique ஆக இருக்கும். இப்போ நியூவாக பார்த்தீங்கன்னா அயன் ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Unique கலெக்ஷன்ஸ் எல்லாமே வருது. இதில் வந்து ஒரு பெயிண்ட் பண்ணி ஃப்ளவர் ஷேப்பில், மயில் ஷேப்பில் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. இந்த செட்ஸ் வந்து ரொம்ப Unique ஆக இருந்தது. இதில் வந்து கால்லாம் தொங்க போட்டுட்டு இருக்க மாதிரி குட்டி குட்டி க்யூட் செட்ஸ் இருக்குது. அதுவும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதெல்லாமே முழுக்க முழுக்க அயனும் ஸ்டீலும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியலில் பண்ணது தான். இதில் நான் சொன்ன வந்து அந்த மிரல் ஆர்ட்ஸ் மாதிரி இருக்கும்ல, அந்த இது இதுதான். ஸோ இதில் பாருங்கள், கால்லாம் தொங்க போட்ட மாதிரி க்யூட்டான அழகான விஷயங்களும் இருக்கும். இது வந்து நம்ம ஷேக் பண்ணி விட்டோம்னா அது கால்லாம் ஷேக் பண்ணும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி Unique கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்க, மதுரை குட்ஷெட் ரோடில் இருக்க ஹோம் ஜுவல்ஸ் வாங்க. ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் புது தகவலுடன் சந்திக்கிறேன். Bye, take care.